காடு. அன்பு உறவுகளே, உலக தமிழர்களே, நம்ம ஆரம்பிக்கிறதே காட்டுல தான் ஆரம்பிக்கிறோம். இந்த காடு பார்த்தீங்கன்னா இயற்கை வளத்தோட அவ்வளவு அழகா இருக்கு. ஒரு அருவிக்கரை ஓரமா ஒரு வாலிபன் கிடக்கிறான். படுத்திருக்கான்னு சொல்ல முடியாது. மனநிலை வந்து அவனை சரியா இல்லை. அவனுக்குள்ளார நிறைய குழப்பம். பேர் விஜயன்னு பேரு. அவன் வந்து ஒரு பொண்ணை காதலிக்கிறான். சுபா அப்படின்னு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு கொஞ்சம் வசதியான வீட்டு பொண்ணு. இவன் வந்து ஒரு ஏக்கரா பூமி இருக்கு, குடியானவன் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அம்மா, ஒரு தங்கச்சி. இதான் இவன் வாழ்க்கை. ஆனா கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு போயிட்டு கோயில்ல போய் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்துட்டாங்க. எழுந்துரு, இங்கேயே உட்காந்துருக்க சுபா, எழுந்துரு அப்படின்னு. சுபா பயந்து எழுந்துட்டான். இப்படி அனுப்பிச்சிட்டு உடனே அவங்க அம்மா கூட அனுப்பிச்சிட்டு அவங்க அப்பா சொல்றாரு, பரதேசி பையன் நீ, உங்ககிட்ட ஒரு ஏக்கரா பூமி இருக்கு, அவ்வளவுதான். என் பொண்ணு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்னைய மாதிரி ஒரு பெரிய பணக்காரனுக்கு தான் கொடுப்பேன், உன்னைய மாதிரி ஒரு பிச்சைக்காரனுக்கு கொடுக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ அப்படிங்கிறார். அவன் ஒன்றும் சொல்ல சைலண்டா நிக்கிறான். இல்லையா, நாங்க ஒருத்தர் ஒருத்தர் மனசார விரும்புறோம். நான் நீங்க என்ன கேட்க வேண்டாம், நீங்க உங்க பொண்ணுகிட்ட கேளுங்க, அவ விருப்பத்தை கேளுங்க. அவ விருப்பம் சரின்னு சொன்னா நான் கல்யாணம் பண்ணிக்க தயாருங்க. நீங்க சொல்ற மாதிரி உங்க அளவுக்கு எனக்கு வசதி இல்லை, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா, போடா, உனக்கு இனிமேல் பொண்ணு கொடுக்க மாட்டேன், வேற யாருக்காவது என் பொண்ணை கொடுத்தாலும் கொடுப்பேன் தவிர உனக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அந்த கவலை, மனசு வேதனை, அவன் நேரம் அந்த காட்டுக்குள்ள வந்து படுத்துட்டான். அருவி அழகு இருக்கு, காடு அழகு இருக்கு, ரசிக்கக்கூடிய அவனுக்கு மனசு இல்லை. பசி ஒரு பக்கம், களைப்பு ஒரு பக்கம், வேதனை ஒரு பக்கம். ஐயோ சுபா நமக்கு கிடைக்காம போயிடுவாளோ. இந்த சுபா மேல அவங்க அம்மாவுக்கும், விஜயனோட அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் கூட பிரியம் அதிகம். தான் வீட்டுக்கு அண்ணி வரப்போறாங்க, அது சுபா அண்ணி தான் அப்படின்னு ஒரு முடிவோடு இவன் தங்கச்சி இருக்கா. அவங்க அம்மாவும் ஆனா நல்லா இருக்கும். விஜயனுக்கும் சுபாவுக்கும் கல்யாணம் ஆச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒத்துக்குவாரா அவங்க அப்பா, அவர் பெரிய ஆளாச்சே அப்படின்னு அவங்க புலம்பிட்டு இருக்காங்க. இது ஒரே குழப்பம், மனசுக்குள்ள ஒரே ஒரு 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 நெருடல், பலி. ஒரு அருவி அழகா ஓட்டிட்டு இருக்கு, இயற்கையான காடு, அந்த ரசிக்கக்கூடிய அவன் உணர்வு இல்ல, மயக்கம், பசி, அப்படியே மயங்கிட்டான்.
கொஞ்சம் கண்ணை மூடிச்சு பார்க்கறான், உடம்பெல்லாம் ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கேன்னு பார்த்தா ஒரு மலை பாம்பு இவனை சுத்திட்டு இருக்கு. இவனை சுத்திட்டு இருக்கு. இவன் நினைச்சான், போட்டோம், சுபா கிடைக்காத ஒரு வாழ்க்கை, இருந்து என்ன செத்து என்ன, பரவாயில்ல போட்டோம்னு நினைச்சிட்டான். அதனால அந்த பாம்புக்கு ஈடு கொடுத்து இவனும் உடம்ப கொஞ்சம் சாதாரணமா கொடுக்குறான். பாம்பு நல்லா போட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில விஜயனுடைய நண்பன் ஒருத்தன், ராஜசேகரன் பேரு, ஒரு மூணு கிராமம் தள்ளி இருக்கான். அவன் அந்த பக்கமா நகரத்துக்கு போறதுக்காக வரான். இந்த காடை கிராஸ் பண்ணி தான் போகணும். போனா பாம்பு சுத்திட்டு இருக்க ஒருத்தன், யாரோ ஒருத்தன் படுத்துக்கிட்டு இருக்கான். இவன் நண்பன் விஜயன்னு இவனுக்கு தெரியாது. யாரா இருந்தா என்ன, முதல்ல அவனை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த பா மலைப்பாம்பு பிடிச்சி மூணு பேரா சேர்ந்து பிரிச்சு எல்லாத்தையும் ஒதுக்கி இவனை காப்பாத்துறாங்க. இவன் பசி, தாகம், களைப்பு, நீ வாடா, நீ வீட்டுக்கு போலாம், நான் அப்புறம் போ வியாபாரத்துக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வரான். வீட்டுக்கு கொண்டு வந்து மாடி ரூம்ல வச்சுட்டு அவனுக்கு சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சிடறான். நல்லா தூங்குறான். அவனுக்கு இருந்த களைப்பு, மனவேதனை, வலி, ரணம் இதெல்லாம் தீர்ற மாதிரி தூங்குறான். இதை அந்த சுபா பார்க்கிறாள். சுபா எங்க வந்தான்னு கேக்குறீங்களா? அந்த பெரியவங்க சொன்னாங்கல்ல, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன், நான் வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு. அப்படிப்பட்ட அவங்க அப்பா ஒரு வக்கர புத்தி கொண்டவர், கொண்டு போய் ராஜசேகரனுக்கு ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணி கொடுத்துறாரு. ஆனா சுபா விஜயனை பாக்குறான். இவர் ஏன் இங்க வந்தாரு புரியல அவருக்கு, ஒரே குழப்பமா இருக்கு. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மறைஞ்சி மறைஞ்சி வாழ்றான். அவனை இவளை அறிமுகப்படுத்துறதுக்காக முயற்சி பண்றான் ராஜசேகரன். ஆனா மறைஞ்சிக்கிறான், தன்னை அறிமுகப்படுத்தி விரும்பல. ரெண்டு நாள் ஆச்சு, மூணாம் நாள் கொஞ்சம் தெம்பு வந்து ஹாலுக்கு வந்துட்டான். மாடியில இருந்து ஹாலுக்கு வரான். தெரிஞ்சோ தெரியாமலோ எதிர்பாராத விதமா தீபாரதனை தட்டு எடுத்துக்கிட்டு அந்த இவனுடைய பழைய காதலி, இன்றைய ராஜசேகரனுடைய மனைவி சுபா வராங்க. இவனுக்கு கை உள்ள காலு உள்ள இந்த மலைப்பாம்பே நல்லா சுத்தி சா செத்து போயிருக்கலாம் போல் இருக்கே, இது அதை விட கொடுமையா இருக்கே, இதுதான் ராஜசேகரன் வீட்டுல சுபா இருக்காதே, அப்ப ராஜசேகரனுடைய மனைவியா? ஓ, நம்ம கிட்ட அவங்க அப்பா சொன்ன மாதிரி நமக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காம ராஜசேகரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. ராஜசேகரன் பணக்காரன், வியாபாரி, ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு, குழந்தையே கிடையாது.
இப்படிப்பட்ட சூழ்நிலை ராஜசேகரன் தன்னோட வியாபார விஷயமா வெளியில போறான். முள்ளமா மாடிக்கு போறா இவ சுபா. அவன் அப்படியே கண்ணை மூடிட்டு படுத்துட்டு இருக்கான், தூங்கல. அவன் காலை தொட்டு கும்பிடுறான் சுபா. திருக்குன்னு முடிச்சுட்டு எழுதுகிறான், நீங்க இன்னொருத்தருடைய மனைவி இப்போ சுபா, நீங்க ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கங்க, என்னோட காதலி இல்ல, நீ என்னுடைய நண்பனுடைய மனைவி, வேண்டாம். அவ கேட்கல. அவ கேவி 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 அழறா. அவன் காலடியிலேயே உட்கார்ந்து அழறான். அவன் கா கண்ணீரால அவன் காலை நனைக்கிறான். ஒரு வேதனையான ஒரு காலகட்டம், ஒரு சூழ்நிலை, ஒண்ணும் பண்ண முடியாது. அவனாலையும் ஒண்ணும் பண்ண முடியல, அவளாலையும் ஒண்ணும் பண்ண முடியல. தெரியுது அவனுடைய நண்பன் நண்பனுடைய மனைவின்ட்டு. இவனுக்கு தெரியுது நான் தான் வந்து ஒரு ராஜசேகரனுடைய மனைவி, அவருடைய நண்பர் தான் விஜயன்ட்டு. ஆனா ஒண்ணும் பண்ண முடியல. அவனுக்குள்ள அழ பீறிட்டு வருது, அவளால முடியல, ஓங்கி அழுதுட்டு இருக்கா. அந்த நேரத்துல ராஜசேகரன் எதேச்சியா அந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு மாடிக்கு வந்துட்டான். வந்தா விஜயன் படுத்திட்டு இருக்கான். அவனோட கால் மாட்டுல சுபா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். ராஜசேகரனுக்கு புரியல என்ன நடக்குது இங்க. ரைட்டு, அவனை கவனிச்சுக்கலாம், அவன் உடம்பு முடியாம இருக்கிறான், அவனை வந்து பரிவா கவனிச்சுக்கிறது தப்பு இல்ல. இது ஏன் அழுதுகிட்டு இருக்கா இவ, என்ன கதை ஏது, டேய் என்ன சமாச்சாரம் சொல்றா அப்படின்ட்டு அவனுடைய நண்பனை அதட்டுறான். விஜயன் சொல்றான், நண்பா கோச்சிக்காத, இப்பவும் சொல்றேன், சுபா மேல என்னுடைய சுண்டு விரல் கூட பட்டது கிடையாது. சுபாவும் நானும் விரும்பினோம், ஆனா அவங்க அப்பா அம்மா வேணும்னு உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இதான் நடந்தது. அதைத்தான் சுபா சொல்லிட்டு இருக்கா இப்போ. எனக்கு அதை பத்தி தெரியாது, எனக்கு சுபா போயிட்டாலேன்ற அந்த ஏக்கத்துல மன வலியில அந்த அருவிக்கரை ஓரமா நான் கடந்தேன், பாம்பு சுத்தந்து கூட எனக்கு தெரியாது, செத்து போயிருந்தா கூட பரவாயில்ல போல அப்படி அப்படி அவன் கேட்கறான். உண்மையை சொல்லு, நடந்ததை சொல்லு, நீ என்னுடைய நண்பன்றதை மறந்துரு, நீ என்னுடைய எதிரி, இப்போ என்னுடைய மனைவிய நீ வந்து பார்த்த பார்வை வித்தியாசமா இருக்கு, நான் அப்படி பார்க்கலப்பா, நான் என்னோட விரல் நுனி கூட இன்னைக்கு வரைக்கும் தொடல. அவ உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கா சுபா, அவளுடைய மனசு தாங்கல அழுதுட்டு இருக்கா. என்ன விஷயம் சொல்றா? இல்ல நானும் சுபாவும் காதலிச்சோம், எங்க அம்மாவுக்கு தெரியும், என் தங்கச்சிக்கு தெரியும், ஆனா அவங்க அப்பாவும் அம்மாவும் பிடிவாதமா ஒரு பணக்காரன் தான் அந்த கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லிட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தது எனக்கு தெரியாது. நான் இந்த வேதனையில வலியில நான் எங்கேயாவது காட்டுல போய் அப்படியே படுத்துக்கலாம், ஏதாவது கரடியோ புலியோ சிங்கமோ ஏதாவது சாப்பிட்டோம், நான் வாழ பிடிக்காம போயிட்டேன், நீ வந்து என்னை காப்பாத்திட்ட, இதான் நடந்தது அப்படி. இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இல்லை, நீங்க ரெண்டு பேரும் முதல்லயே பழகிருக்கீங்க, அப்படின்னு. உன்னுடைய மனைவின்னு நான் சொல்றேனே, இப்போ என் காதல் இல்ல, பரவாயில்ல விடு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு திட்டம் போடுறான். இனிமேல் இந்த விஜயன் உயிரோடு இருக்கக்கூடாது, உயிரோடு இருந்தால் நம்ம சுபாவோட ஒழுங்கா வாழ முடியாது. சுபா இதே நினைச்சிட்டு ஏங்கிட்டு இருப்பா, அழுதுட்டு இருப்பா, நம்ம வாழ்க்கை நரகமா போயிடும் அப்படின்ட்டு ஒரு சாப்பாட்டுல விஷத்தை கலந்துட்டு ஒரு சாப்பாட்டுல நல்ல சாப்பாடு எடுத்துக்கிட்டு வாடா அந்த கிராமத்துக்கு போய் ஒரு வியாபாரத்தை பார்த்து வரலாம், அதெல்லாம் விடு பார்த்துக்கலாம், அதெல்லாம் சகஜம் தானே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போறான். இவனுடைய எண்ணம் முழுக்க போற வழியில பசி எடுக்கும், எங்கேயாவது ஒரு குளக்கரை ஓரமோ அருவி ஓரமோ உட்காந்து இந்த சாப்பாடை சாப்பிட்டு வந்து விஷமான சாப்பாடு அவனுக்கு கொடுத்தா முடிஞ்சு போச்சு, நம்ம சுபா நமக்கு முழுசா கிடைச்சிருவா, நாமளும் சுபாவும் நல்ல சந்தோஷமா வாழலாம். அவனுக்கும் பிரச்சனை, அவனும் போய் சேரட்டும், அவன் சொல்றது உண்மையா இருந்தா அதுவும் சரியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போய் சாப்பாடை திறக்கிறாங்க. ஒரு காக்கா எங்க இருந்தோ ஒரு எச்சத்தை இவனுடைய விஷ டப்பா மேல போட்டுடுச்சு, விஷ சாப்பாட்டு மேல போட்டுடுச்சு. இவன் அதுக்குள்ள கை கழுவுறதுக்காக அந்த அருவிக்கரைக்கு போயிட்டான். இவன் எல்லாத்தையும் சாப்பிட்டெல்லாம் எடுத்துட்டு அந்த கொஞ்சம் சுத்தப்படுத்திட்டு அந்த அந்த டின் பாக்ஸ் வச்சான். இப்ப ஏறக்குறைய ரெண்டு டின் பாக்ஸுமே ஒன்னா இருக்குது. எது விஷ சாப்பாடு எது நல்ல சாப்பாடுன்னு தெரியல. ராஜசேகரனுடைய மனசுல குரோதம், எப்படியா இருந்தாலும் விஜயனை காலி பண்ணிடணும், நாம நிம்மதியா வாழணும்னா இவன் இருக்கக்கூடாது, நமக்கு குழந்தை பிறகுதோ பிறக்கலையோ அதை விட பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு வேகம், ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு குரோதம். கடற்கடன்னு வரான். வந்த உடனே கை கழுவிட்டு வந்துட்டு இந்த விஷ சாப்பாடு எடுத்து இவன் சாப்பிடுறான். யாரு? ராஜசேகரன் சாப்பிடுறான். ஒரு ஒண்ணுமே தெரியாத அப்பாவி நல்ல சாப்பாடை இந்த விஜயன் சாப்பிடுறான். விஷ சாப்பாடை சாப்பிட்ட அந்த ராஜசேகரன் இறந்து போயிடுவான். எல்லாரும் கண்ணீர் விட்டு அழறாங்க, புலம்புறாங்க. அந்த சுபாவோட அப்பா அம்மா எல்லாம் வந்து எல்லாம் கதறாங்க. ஆனா தப்பு வந்து ஒரு காலத்திலையும் விஜயன் இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. சுபா சொல்றா, ஒரு காலத்திலையும் விஜயன் தப்பு செய்ய ஆள் கிடையாது, எனக்கு விஜயனை பிடிக்கும், விஜயனை கல்யாணம் பண்ணி கொடுங்க, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றோம் அப்படின்றா. உடனே விஜயன் சுபாவை பாக்குறான். சுபா சொல்றா, ஆமான்றா. இது இறைவனுடைய திட்டம், இது இறைவன் போட்ட கணக்கு, இதுல நீங்க யாரு நான் யாரு அப்படின்றா. சரின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து கூட்டிட்டு வந்து தங்கச்சி கிட்ட கூட்டிட்டு வந்து பேசி கோயில வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதே சுபாவோட பெற்றோரே இந்த கல்யாணத்துக்கு தடை சொல்லல, எப்படியோ நம்ம பொண்ணு சந்தோஷமா வாழ்ந்தா சரி, அவனுக்கு என்ன தேவையோ நம்ம செஞ்சுக்கலாம், அவனையும் பணக்காரன் ஆக்கிடலாம் அப்படின்ட்டு சந்தோஷமா வாழ்றாங்க. வாழ்த்துக்கள். விதி வலியது அப்படின்னு சொல்ற தவிர வேற என்ன இருக்கு சொல்லுங்க? நீங்க அடுத்து வரக்கூடிய ஆதரவுக்கு எனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியலீங்க. அவ்வளவு பிரமாதமா நன்றி நன்றி சொல்லிட்டு இருக்கலாம், நன்றி சொல்லிட்டே இருக்கலாம். அவ்வளவு அற்புதமான ஆதரவு கொடுக்குறீங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்து.